Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதம் பலன்கள் மிதுன ராசிக்கு என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். மிதுன ராசிக்கு பாருங்க, ஏழாம் இடத்துல சூரிய சூரியன் வந்துட்டார். ஆனால் பதினொன்றில் குரு இருக்கிறாரு. அது நாலாம் தேதிக்கு மார்கழி நாலுக்கு அப்புறம் இருபது பன்னெண்டுக்கு அப்புறம் நமக்கு வக்கர நிவர்த்தி ஆகிறாரு, அதை பார்க்குறாரு. ஆகையினால மிதுன ராசிக்கு யோகம் வருதுங்க. திடீர் திருமணம் நடக்க போகுதுங்க. மிதுன ராசி கல்யாண வயசில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்தாங்க, பார்த்தாங்க, வேலை முடிஞ்சுது. உடனடியாக கல்யாணம் நடக்க போகுதுங்க. மார்கழியில் நிச்சயதார்த்த லெவலுக்கு வந்து தை மாதத்தில் எல்லா வேலையும் முடிஞ்சிருங்க. நமக்கு அந்த மாதிரி ஒரு குரு பதினொன்றில் லாபத்தில் இருக்கிறவர் கொடுத்துருவார். ஏன்னா ஏழாம் இடத்தை ஏழாம் அதிபதியே பார்க்குறார். அப்போ நமக்கு ஏழாம் இடங்கிறது க கலத்திரஸ்தானம் இல்லைங்களா? கலத்திர சா அதாவதுங்க பொதுவாக அந்தந்த வீட்டு கிரகம் அந்த வீட்டை பார்த்துச்சுன்னா அது யோகங்க. ஜனன காலத்திலேயே கூட இப்போ ஏழாம் இடத்தை ஏழு கூடையவர் பார்த்தாருன்னா அது விரைவில் திருமணம் நடக்கும். அது மாதிரி பால்ய விவாகம்லாம் நடக்குங்க. அப்போ ஏழாம் அதிபதி போய் ஏழாம் இடத்தை பார்க்குறார். அதே இருந்தால் தாமதப்படுத்திடும். ஏழில் உச்சமோ ஏழில் ஆட்சியோ இது மாதிரி இருந்துச்சுன்னா அது வலுவாக போயிடுதுங்க. அப்போ வந்து நமக்கு ஒரு சங்கடங்கள் ஏற்படும், தாமதப்படுத்தும். அது இது குரு பார்க்குற இடத்த விருத்தி பண்ணுவார். நமக்கு பதினொன்றில் இருக்கிறாரு அவர். அதனால் நமக்கு இப்போ மிதுன ராசிக்கு திருமணத்துக்கு நல்ல நேரங்க. அது மாதிரி வருது. இந்த சு என்னதான் இருந்தாலும் ஏற்கனவே திருமணம் வாங்கி குடும்பம் நடத்துகிறவங்க கொஞ்சம் சல்லு புல்லுன்னு பேச்சு வருங்க. கணவனுக்கு இருந்தாலும் சரி மனைவிக்கு இருந்தாலும் பெருசாக வராது. அது மாதிரி இந்த ஏழில் இருக்கிற சூரியன் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், கூடுதலான அலைச்சல் இருக்கும், தொழில்லையும் கொஞ்சம் இருக்கும். அதிகாரிகள் வேலையில் இருக்கிறவங்களும் அதிகாரிகளுக்கு கொஞ்சம் கூடுதலான வேலை கொடுப்பாங்க. அது மாதிரி அலைச்சலை கொடுக்கும். பெருசாக ஒன்றும் கஷ்டம் வராது குரு பார்க்கறதுனால. அடுத்தது பாருங்கள், பதினொன்றாம் இடத்தை பார்க்குறத விட சனி மூணாம் இடத்தை பார்க்குறார். மூணாம் இடங்கிறது காதில் ஏதாவது பிரச்சனை பண்ணுங்க, அலர்ஜி பண்ணும். அது மாதிரி ஒரு சிறு சிறு உபாதையை கொடுக்குங்க. நமக்கு கேதுவும் பாருங்கள், ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு மிதுன ராசிக்கு. அடுத்தபடியாக பாருங்கள் ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆகையினால ஏதாவது கேது பகவான் வந்து சிறு சிறு உபாதையை கொடுப்பார். நாலில் தான் இருக்கிறாரு. நமக்கு பாவக்கிரகங்கள் கேந்திரத்தில் இருந்தால் பங்கம் இல்லைங்கிறாங்க. அதனால் பத்தில் இருக்கிற ராகும் நன்மை தான், நாலில் இருக்கிற கேதுவும் நன்மை தான், பதினொன்றில் இருக்கிற குரு நன்மை தான். இப்போ செவ்வாய் ஆறில் ஆட்சி பெற்றிருக்கிறார், அதுவும் நன்மை தான். ஏழில் செவ்வாய் போனாலும் பாருங்கள் குரு பார்வை இருக்கு.
சரி, எட்டுக்கு போனால் என்ன செய்வார்னா எட்டில் உச்சமாகிறார். ஆகையினால மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த அஷ்டம சனி விலகுனதுலேருந்து பிரபல யோகங்க, எதை தொட்டாலும் யோகம்தான். ஆனால் இருபது பன்னெண்டுக்குள்ளே நம்மளை போட்டு வாட்டிக்கிட்டு தாங்க இருக்குது. கார்த்திகை மாதமும் நமக்கு படாத பாடு தான் பட்டிருக்கோம். ஆறில் சூரியன் இருந்தால் கூடங்க நமக்கு வந்து சில காலில் போகிற நேரத்தில் நமக்கு சிரமங்களை கொடுத்துட்டு தான் போவார். மிதுன ராசிக்காரவங்களுக்கு காலில் ஏதாவது காயம் படும். ஏன்னா கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு சிம்பிளாக நமக்கு ஏதாவது சிறு உபாதைகளை கொடுத்துட்டு நகருவார். ஒன்றும் பெருசாக வராதுங்க. இப்போ நமக்கு ஒம்போதுக்கு வர்றாரு, ஆட்சிக்கு வர்றாரு. நமக்கு மூணாம் இடத்தை பார்க்குறதுனால கொஞ்சம் தைரியம் குறையும். இருந்தாலும் நமக்கு வந்து குரு பார்க்குற இடம் சிறப்பாக இருக்குது. அதனால் குருவோட தயவு இருக்குது. பத்தில் இருக்கிற ராகு நமக்கு யோகம் செய்கிறாரு. செவ்வாயும் துணை இருக்கிறாரு. ஆறில் ஆட்சி பெறுறார். ஏழில் ஏழில் இருக்கிற செவ்வாயை குரு பார்க்குறார். சூரியனும் செவ்வாயும் இருந்தாலும் குரு பார்க்குறாரு. அடுத்தது அஷ்டமத்துக்கு போனாலும் நமக்கு குரு பார்க்குறார். ஆகையினால உச்சம் பெற்றிருக்கிறார் செவ்வாய். அது மாதிரி தொடர்ந்து நமக்கு யோகந்தாங்க மிதுன ராசிக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு சிரமம் வராது. கூடுதலாக அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் கொஞ்சம் கூடுதலாக டென்ஷன், பிரயாணம் அதிகமாக கொடுக்குங்க. மற்றபடி இந்த மிதுன ராசிக்கு இந்த மாதம் நல்ல மாதங்க. நமக்கு நினச்சதெல்லாம் நடக்கும். அதனால் இருபது பன்னெண்டுக்கு மேலே நமக்கு எல்லாம் நம்ம முயற்சி பண்ணுற காரியங்கள் அனைத்தும் வெற்றிங்க. அந்த மாதிரி ஒரு நேரங்க நமக்கு இந்த மாதத்தில். நம்ம மார்கழி மாதம் பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க. காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சிருங்க. இந்த ஓஷன் வந்து கிடைக்கிறது ரொம்ப ஒரு வருஷம் காத்திருக்கணும். இது மாதிரி நம்ம காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு ஸ்நானம் பண்ணிவிட்டு சிவன் கோயிலோ பெருமாள் கோயிலோ எங்கே பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ அதுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா நமக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக சந்தோஷம் கிடைக்கும். ஓ நமக்கு ஆரோக்கியம் இருக்கும். அதனால் இந்த மாதத்தில் விடிய விடிய காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது சிறப்புங்க. அடுத்தபடியாக பாருங்கள், இந்த மாதத்தில் பதினேழு பன்னெண்டு, இருபத்தி ரெண்டு பன்னெண்டு, இருபத்தி நாலு பன்னெண்டு, ஜனவரி ஒன்று, எட்டு ஒன்று, பன்னெண்டு ஒன்று, பதினாலு ஒன்று. இப்போ சொன்ன நாட்கள்லாம் மிதுன ராசிக்கு டென்ஷனுங்க. அன்றைக்கெல்லாம் சூதகமாக நடந்துக்கங்க. புது முயற்சி பண்ணாதீங்க. ரொட்டீன் ஒர்க்கை பாருங்கள். அன்றைக்கெல்லாம் குறித்து வச்சுருந்து பாருங்கள். அடுத்த மாதம் க கமெண்ட்டில் போடுங்க. இது மாதிரி மறுபடியும் சொல்கிறேன், டென்ஷனான நாள் பதினேழு பன்னெண்டு, இருபத்தி ரெண்டு பன்னெண்டு, இருபத்தி நாலு பன்னெண்டு. ஜனவரி ஒன்றுக்கே நமக்கு டென்ஷனான நாளுன்னு வருதுங்க கணக்கு போடும்போது. அதனால் அன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப சூதகமாக நடந்துக்கோங்க. ஏழில் சூரியன் வேறு இருக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்துக்கிட்டு அங்கே இங்கே போகிறதுக்கு ரொம்ப அவாய்ட் பண்ணுங்கள். இல்லை போனாலும் ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க. ஏன்னா ஜனவரி ஒன்று நமக்கு ஆகாத நாளாக தெரியுது. அடுத்தது எட்டு ஒன்று நல்லா இல்லை, பன்னெண்டு ஒன்றும் சிறப்பாக இல்லை, பதினாலு ஒன்று அதுவும் சிறப்பு இல்லைங்க. ஆக கூடி இந்த நாட்களெல்லாம் ரொம்ப சுதகமாக அடக்க ஒடுக்கமாக நடந்துக்கங்க. அடுத்தபடியாக இருபத்தி ஒன்று பன்னெண்டு, இருபத்தி ரெண்டு பன்னெண்டு, இருபத்தி மூணு பன்னெண்டில் பணம் வரவு வருங்க. அதே மாதிரி ஏழாம் தேதி ஏழு ஒன்று ஒம்பது ஒன்றுலேயும் பணம் வரும். பத்து ப பத்து ஒன்று பதினொன்று பதினொன்று ஒன்றுலாம் வெட்டி அலைச்சல் வீண் பிரயாணம் நடக்குங்க. இதெல்லாம் சுதகமாக நடந்துக்குங்க. இந்த ஏழில் இருக்கிற சூரியன் அதிகமாக அலைச்சலை கொடுப்பாரு. குரு பார்த்துருக்கிறார், ஆதாயம்தான் இருந்தாலும் அதோட பவரை என்ன நம்மளை பார்க்குறாரா இல்லைங்களா? அதெல்லாம் நமக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்க தான் செய்வார். தலைவலி வரும், கண் எரிச்சல் வரும், கண் கண்ணில் ஏதாவது உவாதை கொடுக்கும் அந்த சூரியன் நம்ம ராசியை பார்க்குறதுனால. மற்றபடி இந்த மார்கழி மாதம் மிதுன ராசிக்கு நல்ல மாதமே. வணக்கம்.